ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் எங்கே கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் தாங்க போகிறேன். நம்ம ஆடி தள்ளுபடிக்கு இன்னும் போகவே இல்லை. இன்றைக்கி போவோம் நாளைக்கு போவோம்னு போகிறதுக்கு நேரமே இல்லை. நேற்று போகலான்னு பார்த்தாக்கா நேற்றும் ஆடி பெருக்கா போயிட்டு போக முடியல. அதனால் இன்றைக்கி திங்கக்கிழமை இன்றைக்கி கிளம்பிட்டோம். சனி ஞாயிறு பெட்டியும் போடல, பலகாரமும் செய்யலை. எல்லாம் யார் யாருக்கு பலகாரம் பண்ணணுமோ, யார் யாருக்கு ஜாமான் கொடுக்கணுமோ எல்லாமே காலையிலேருந்து இப்போ கரெக்டாக மணி 2 ஆகுது. எல்லாம் பெட்டி கிட்டியெல்லாம் போட்டு வச்சிட்டோம். அவங்க வந்து 3 மணிக்கு வந்து எப்போதும் போல் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. வீட்டில் என்னென்ன வேலை செய்யணுமோ எல்லா வேலையும் அனைத்து வேலையும் முடிச்சுட்டு நம்ம எங்கே போனாலும் வீட்டில் உள்ள வேலையை முடிச்சுட்டு அப்புறம் தான் நம்ம வெளியில் கிளம்புறது. இப்போ எல்லாமே முடிஞ்சிச்சு, சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ கிளம்பிட்டாங்க. தஞ்சாவூரில் போய் ட்ரெஸ் எடுக்க தான் போகிறோம் ஆடி தள்ளுபடிக்கு. அது ஆடி தள்ளுபடிக்கு போகாமல் இருந்தால் அது செட் ஆகாது நமக்கு. ஏன்னா அது வருஷம் வருஷம் போய் பழகிட்டோமா, அது போய் ஏதாவது பார்த்துட்டு வந்தால் தான் செட் ஆகும். கையிலும் என்னென்னமோ எடுக்கணும் தே அப்படின்னு சொன்னாப்புல தீபாவளிக்கு போய் ரொம்ப போட்டு பரட்டிக்கிட்டு கிடக்க முடிய மாட்டோம். இப்போ ஆடிக்கு போனாலே 2-3 எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதனால் தீபாவளிக்கு போய் ரொம்ப எடுக்க மாட்டோம். அதனால் வருஷம் வருஷம் செய்கிறது மாதிரியே இந்த வருஷமும் போய் நம்ம ஆடி தள்ளுபடியில் ட்ரெஸ் பார்த்துட்டு வந்துடலாமா? பார்த்துட்டு என்னென்ன வாங்கிட்டு வரேன் என்னன்னு வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு பார்ப்போம். வாங்க போகலாம். தஞ்சாவூர் வந்தாச்சுங்க. தஞ்சாவூர் எல்லைக்கு வந்துட்டோம். இன்னும் உள்ளுக்குள்ளே போகல. தஞ்சாவூருக்குள்ளே போய் பார்ப்போம். தஞ்சாவூர் வந்துட்டாங்க. இப்போ ஏதோ புது கடைக்கு, நம்ம ஆனந்தத்துக்கு போகல, புது கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கேயும் போயிட்டு இப்போ அங்கேயும் போவேன். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். வந்துட்டாங்க. உள்ளே வந்து இப்போ இது வந்து புடவை செக்ஷன், ஃபுல்லாக புடவை தான். இப்போ இங்கே பார்ப்போம். இங்கே பார்த்துட்டு மேலே போய் பார்க்கலாம். இந்த புடவையா காமி?
அதான் எது நல்லா இருக்குன்னு கேட்குறேன்.
வெள்ளிச்சீரு நல்லா தான் இருக்குது. எடுத்துக்கிறேன்னா எடுத்துக்க.
கலர் பாருங்க, இது மூணுமே சூஸ் பண்ணலாம்.
இந்த கலர் நல்லா இருக்கு. பார்வினி,
அதான் அது மூணுமே நல்லா தான் இருக்கு.
உனக்கு ஒன்று எடுத்துக்க, வினிக்கு ஒன்று. அங்கே போய் பார்ப்போமா?
எல்லோ நல்லா இருக்கும். அத்தாச்சு
எல்லாம் நல்லா இருந்தால் எடுத்துக்க.
இருக்கையில் ஏதாவது பூனம் புடவை ஏதாவது பார்ப்போம். சுடிதார்லாம் இல்லை.
சரி பார்ப்போம், எடுத்தா எடுத்துக்கலாம். ம்
இங்கே வந்தோமா சும்மா ஒரு 2 புடவை தாங்க எடுத்தோம். ஒன்றும் செட் ஆகலை நமக்கு. நம்ம இதுபடியே பழையபடியே நம்ம ஆனந்தத்துக்கு போயிடலாம்.
எதுக்கு ஆனா பார்க் பண்ணிருக்காங்கன்னு தெரியல.
இது என்னடா இது?
ஏதோ கார் பார்க்கிங் மாதிரி இருக்கு. அதுல கார் நிக்குது பாருங்க.
ஏ அப்பா, இது என்னடா இது புதுசாக இருக்குது. நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறேன். இது எப்படி கீழே இறங்குன்னு தெரியலையே.
லிஃப்ட் மாதிரி இருக்கும் சார்.
இலவச கார் பார்க்கிங் ஆகும்.
இலவச கார் பார்க்கிங்கா?
இலவசமாக இருந்தாலும் வேணாம்,
சும்மா போய் பார்க் பண்ணிட்டு வாங்க.
சும்மா வந்தாலும் வேணாம்ப்பா. ஏ அப்பா,
ஆமா, இந்த கடையில ஒன்றும் செட் ஆகல. அதனால ஆனந்தத்துல எடுக்காம நமக்கு ஆடியும் போவாது போல இருக்கு.
ஆமாம், ஆனந்தத்துக்கு போனால் தான் நமக்கு ஆடி போகும்.
அதனால அங்கேயே போகலாம்.
சும்மா தெரிஞ்சவங்க சொன்னாங்கன்னு வந்தோம், அது நமக்கு செட் ஆகலைங்க. அது புரிய மாட்டேங்குது எங்கே போகிறது எங்கே வர்றதுன்னு. நம்ம ஆனந்தத்திலே பழக்கமாக போயிட்டு.
கொஞ்சம் பின்னாடி போடுங்க. ஆனந்தத்தில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் இருக்கும்.
இப்போ ஆனந்தத்தில் வந்து ஆனந்தத்தில் தாங்க நமக்கு செட் ஆகும். சூப்பராக இருக்கு, எடுத்துக்கலாம். சூப்பராக இங்கே வந்து நிறையா எடுத்தாச்சுங்க. ஃபுல்லாக எடுத்துருக்கோம். நம்ம வீட்டில் போய் பார்க்கலாம். போய் பில்லை போட்டுட்டு வந்துருமா. ஒரு எந்த நீங்கள் ஆனந்தத்தில் பாருங்க எவ்வளோ கூட்டத்தை. அது என்னமோ எங்களுக்கு வந்து ஆனந்தத்துக்கு வந்து அதாங்க செட் ஆகுது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கூட்டம். பில்லு போடுற இடத்துலலாம் கூட்டத்தை பாருங்க. உனக்கு இப்போ என்ன வேணும்?
ஸ்நாக்ஸ்.
மாமா அழைச்சிட்டு ஓடுங்க.
மாமா எங்க?
வருவாங்க பாருங்க. கிடக்குது. நம்ம உட்காந்துட்டோம். அவங்க பிள்ளைங்க ரெண்டு பேரும், எங்கள் வீட்டு பாப்பாவும் எங்கள் வீட்டு பொண்ணு மருமகளும் பில்லு போட்டுக்கிட்டு இருக்காங்க. பேசுறது காதல் விழுதா என்னென்னு தெரியல, ஒரே கூட்டம். இப்போ வந்து புடவையெல்லாம் எடுத்துட்டு டாப் எடுக்க வந்துட்டாங்க. சூப்பராக இருக்கும் இங்கே. டாப்பெல்லாம் இங்கே அருமையாக இருக்கும்.
அது
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்த வேலையெல்லாம் முடிஞ்சது. புடவையெல்லாம் திருப்தியாக ஆனந்தத்திலே தான் எடுத்திருக்கோம். எங்களுக்கு ஆனந்தத்தில் எடுத்தால் தான் பிடிக்கும். சூப்பராக இப்போ எல்லாம் எடுத்தாச்சு. வீட்டில் போய் பார்ப்போம் என்னென்ன எடுத்துக்கன்னு காமிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக அருமையாக இருக்குது. விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குது. வந்தீங்கன்னா ஆனந்தத்தில் வந்து பாருங்கள். அப்புறம் வந்து இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் காமிக்கணுங்க. அதை போய் காமிச்சிட்டு ஏதாவது டீ ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியதாங்க. பாப்பா நேராக ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டுருக்கோம். அவ்வளோதாங்க. இப்போ தஞ்சாவூர் போயிட்டு வீட்டுக்கே வந்தாச்சுங்க. எப்பயுமே தஞ்சாவூர் போனால் எப்போயா இருந்தாலும் சாப்பிட்டுட்டு தான் வர்றது. அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ் எல்லாம் எடுத்தோம். மணி 7 ஆயிடுச்சு. அங்கேயே 7 ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பாப்பாவை வந்து டியூஷனில் கொண்டு விட்டு போனேன் பேட்டியை. அதை வந்து ஒரு 8 மணிக்கெல்லாம் அழைக்கணும். ஒரு 8, 8:15 அழைக்கணும். அதுக்காக டைம் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு 7 மணிக்கெல்லாம் அங்கே வண்டியை பிடிச்சா தான் இங்கே வரலாம் ஒரு மணி நேரத்துலன்னு கட கட கடன்னு வந்துட்டோம். சாப்பிடல. இங்கே வந்து மன்னார்குடியில் வந்து எனக்கு எப்போதும் சொல்லுவேனா இட்லி, எனக்கு இட்லி வாங்கிட்டேன். அவங்கெல்லாம் புரோட்டா தோசை ஏதோ வாங்கியிருக்காங்க போல இருக்குது. இங்கே வந்து டிஃபன், நைட் டிஃபன் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. அப்புறம் ட்ரெஸ்ஸெல்லாம் இப்போ காமிக்க முடியாது, நாளை ஆயிடுச்சு. நாளைக்கு எடுத்து எல்லாம் என்னென்ன எடுத்திருக்கேன் என்னென்னு நாளைக்கு பார்ப்போம். நைட்டு வந்து லேட் ஆயிடுச்சுன்னு சாப்பிட்டுட்டு படுத்தாச்சுங்க. காலையிலேருந்து ஒரு அலைஞ்சமா இந்த கடைக்கும் அந்த கடைக்கும் 2-3 இடத்துக்கு போனாங்க. அதனால ஒரே அலைச்சல், வந்து சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. இப்போ காலையிலேயே எழுந்திரிச்சு அந்த புதுசாக ஒரு கடைக்கு போனோமா, அந்த கடையில் எப்படி எடுத்துருக்கோம் என்னென்னு அது லைட் வச்சதில் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குதா. சரி, இப்போ இதை காலையிலே எடுத்து பார்த்துருவோம்னு எடுத்து வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கேன். இப்போ பார்த்துருவோமா? அந்த கடையில் நாங்கள் ரொம்பலாம் எடுக்கலைங்க. போனதுக்கு ரெண்டே புடவை தான், சும்மா வரக்கூடாதுல்ல, அதனால ரெண்டே புடவை தான் எடுத்தோம். அது எப்படி சொல்கிறதுன்னா அது நமக்கு செட் ஆகலைங்க. அது ஏன்னா ஆனந்தத்துக்கு போய் போயே பழகிட்டோமா, பழகினதுனால எந்த இடத்துல என்ன இருக்கும், இந்த பக்கம் போனால் இது இருக்கும், அந்த பக்கம் போனால் அது இருக்கும், இந்த பக்கம் போனால் பிள்ளைங்களுக்கு எடுக்கலாம், மேலே போனால் பசங்களுக்கு எடுக்கலாம் அப்படின்னு நம்மளுக்கு பழகிடுச்சு. அதனால் பழகினதோடு அது ஆனந்தம் ஒண்டியும் தான் நமக்கு செட் ஆகுது. அங்கேயும் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அந்த பிள்ளைங்களும் பிடிக்கலன்னு சொல்லிடுச்சுவோ, புரிய மாட்டேங்குது. இங்கே போனால் இது இருக்குமா கேட்டு கேட்டுக்கிட்டு போக வேண்டியதாக இருக்குது. இங்கே என்ன ஆனந்தத்தில் நாங்கள் கேட்கவே மாட்டோம். இங்கே அங்கேயும் பூந்து எங்கெங்கே பூந்து பார்க்கணுமோ பார்த்து எடுத்துருவோம். அதனால் அங்கே போயிட்டோம்னு சொல்லிட்டு ரெண்டு புடவை எடுத்துக்கிட்டு கட கட கடன்னு நேரத்தை வளர்த்தக்கூடாது. நம்ம ஆஸ்பத்திரிக்கு வேறு போகணும். 5 மணிக்கு அங்கே டோக்கன் போட்டிருக்கு. அதனால் வந்து ஆனந்தத்தை எடுத்துக்கிட்டு நம்ம போக வேண்டிய வேலையும் முடிச்சுக்கிட்டு வந்துட்டோம். இப்போ என்ன புடவை எடுத்து வந்துருக்கோம்னு பார்த்துருவோமா? வாங்க.
கடப்பேர் ஆதிகாலத்து அலங்கார மாளிகை.
ஆமாம், போய் பாருங்கள், நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறாங்கப்பா வாங்குறவங்க. எங்களுக்கு ஒருத்தவங்க சொல்லி தான் நாங்கள் போனோம், அந்த கடைக்கு போங்க நல்லா இருக்குது போய் பாருங்கன்னு சொல்லி தான் போனோம். அதான் நான் சொன்னது மாதிரி தான், அது நமக்கு செட் ஆகலை, அதனால் வந்துட்டோம். இந்த ரெண்டு புடவை தாங்க அங்கே எடுத்தோம். இந்த ரெண்டு புடவை தான் எடுத்தோம். சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா பாருங்க.
ரெண்டும் ஒரே டிசைன் தான், கலர் மட்டும்தான் வேறு.
ரெண்டும் ஒரே டிசைன் தான், கலர் மட்டும்தான் வேறு. இது வந்து உனக்கா பாப்பா?
ம்.
இது வந்து கயலுக்கு, இது வந்து என் பொண்ணுக்கு. ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. அவ்வளோதான். இது ரெண்டும் தான் அங்கே எடுத்தோம். அப்புறம் வந்து ஆனந்தத்தில் வந்து நிறையா எடுத்திருக்கோம். நிறையான்னா சும்மா சிம்பிளாக 300 ரூபா, 350 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா குள்றதான் எல்லா புடவையுமே எடுத்திருக்கோம். இவ்வளோதாங்க. அந்த புதுக்கடைக்கு போய் இது ரெண்டு புடவையும் தான் எடுத்தோம். மற்றபடி ஆனந்தத்தில் நிறையா எடுத்துருக்கோங்க. அதுக்கு யாராக இருக்குது, என்னென்ன எடுத்திருக்கோம், என்ன எப்படி எடுத்திருக்கோம், விலையெல்லாம் எப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. பாய்.